உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவதை காங்கிரஸ் பேரியக்கம் முழு மனதோடு வரவேற்கிறது என்று செல்வபெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை கொடுங்கையூர் மீனம்பாள் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டில்லிபாபு தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வபெருந்தகை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து செல்வபெருந்தகை செய்தியாளர்களை சந்திக்கையில், வருகின்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. தற்போது பாஜக சுதந்திரத்தை அவர்கள்தான் வாங்கினார்கள் என்பது போல் ஒரு தோற்றத்தை கொண்டு வருகிறார்கள். நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு காங்கிரஸ் பேரியக்கம் பொதுமக்களின் தியாகமும் கலந்துள்ளது. இதனை பாஜக பொதுமக்களிடத்தில் தவறாக சொல்கிறது. நாளை முதல் தொடர்ந்து ஒவ்வொரு வட்டங்கள் மற்றும் மாவட்டம் தோறும் தேசிய கொடி ஏந்திய காங்கிரஸ் தொண்டர்கள் சுதந்திர போராட்டத்தில் காங்கிரசின் பங்கு என்ன என்பதை பொதுமக்களுக்கு விளக்கி சொல்வார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தமிழக அரசின் செயல்பாடு திருப்திகரமாக உள்ளது. தற்போது புலன் விசாரணை நடைபெற்று வருவதால் அதை பற்றி அதிகமாக பேச விரும்பவில்லை. யார் யாரோ தற்பொழுது இந்தியாவில் முதலமைச்சராக உள்ளார்கள். உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்குவதில் எந்த தவறும் கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் அதை முழு மனதோடு வரவேற்கிறது. ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் அவர்கள் தொண்டர்கள் மீது போடப்பட்ட வழக்கை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
tamilnadu முழுவதும் இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் கொடுத்திருக்கின்ற கடிதத்திற்கு அனுமதி அளித்து பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் நடத்துவதற்கு tamilnadu காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏற்கனவே கடிதங்களும் அங்கங்கே ஒன்பதாம் தேதி முதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.